பாராட்டுகள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இன்னைக்கு விந்தணுக்கள் ரொம்ப கம்மியாகுது அப்படின்ற பிரச்சனைக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா, மாடர்ன் மெடிசனில் சூப்பரான வேலைகள்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. அனைத்து விதமான மாடர்ன் மெடிசன் மருத்துவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வணக்கம். என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, ஆரோக்கியமான விந்தணுக்களை எடுத்து உள்ளே இன்செர்ட் பண்ணுறீங்க, ஆரோக்கியமான கருமுட்டை எடுத்து உள்ளே இன்செர்ட் பண்ணுறீங்க. அழகான குழந்தைகளுக்கு எங்கள் கிட்ட வாங்க, கூட ரெண்டு லட்சம் பணத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லி மக்களுக்கு குழந்தை செல்வத்தை வாரி வாரி கொடுக்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா என்னுடைய மகிழ்ச்சியான ஆனந்தமான வணக்கம். இந்த மாதிரியான ஒரு சேவைகளை செய்வதற்காகவே மாடர்ன் மெடிசனில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களும் இறைவனுக்கு உகந்தவர்கள். எல்லாரும் என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணிட்ட பிறகு கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டு பேக்கேஜியாக ஐவிஐ, ஐவிஎஃப் எண்ணற்ற விதமான எழுத்துக்களை கொண்ட மருத்துவர்களையும் மருத்துவமனையும் சந்தோஷமாக பேணி பார்க்கணும். சரி, அடுத்தது வேற என்ன பண்ணணும், இன்னும் நிறைய டெக்னாலஜிகளை பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நமக்கு ஃப்யூச்சரில் குழந்தை பாக்கியம் இருக்காது, அதுக்கான பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு சந்தோஷமான விருப்பத்தில் இந்த வீடியோவை தொடங்குவோம். மனிதனை போல கேவலமான ஒரு இனத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. என்னப்பா திடீர்னு இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு நம்மள பல பேர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும். ஒரு வெறி பிடிச்ச நாயை கேளுங்க, ஒரு பன்றியை கேளுங்க, மனுஷனை போல ஒரு இழிவான வேலைகளை செய்வது கிடையாது. அப்படியே ஷாக் ஆகிடும் எல்லாருக்குமே. வெளியே பார்க்குறவங்களும் வேர்த்து வேர்த்து கொட்டும், என்னடா மனுஷனை பற்றி இப்படி தப்பாக பேசுறாங்களே. இதோட அறிவியலை மட்டும் தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் ஒரு காக்கா தனக்கு ஆண்மை பிரச்சனை இருக்குது, கரு முட்டை பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு காக்கா கிட்ட போய் கேட்குமா? கேட்காது. ஒரு பன்றி கேட்குமா? கேட்காது. ஒரு குதிரை, ஒரு ஆடு, ஒரு மாடு, ஆண்மை இல்லாத நாய் கேள்விப்பட்டிருக்குமா? ஆண்மை இல்லாத குயில் கேள்விப்பட்டிருக்குமா? அப்போ ஆறு அறிவு படைத்த மனிதன் என்ற ஒரு இனம் ஒன்று ஒன்று இருக்குது. நம்முடைய அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க, அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது. ரொம்ப மோசமாக இருக்குது இப்போதைய சுச்சுவேஷன். குழந்தை இன்மை, ஆண்மை இன்மை, கருமுட்டை இன்மை, இதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வரும்.
கணவனுக்கு கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவன், கள்ளக்காதல், அதனால் கொலை சம்பவம். எவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கான ஒரே காரணம் என்னன்னாக்கா, தாது சக்தி ஏற்றணும், இயற்கையாக ஏற்றணும். இயற்கையாக ஏற்றினால் மட்டுமே அது உங்களுக்கு குழந்தை செல்வமாக மாறும். மற்ற மருத்துவர்களைப் போல, மற்ற வியாபாரிகள் போல எனக்கு என்னால் அழகிய இலக்கண மொழியிலே பேசி கவர் பண்ண முடியாது. ஏனென்றால் அவர்கள் வியாபாரிகள். ஒரு பொருளை விற்ப விற்பனை செய்வதே அவர்களின் நோக்கம். நான் வந்து ஒரு செல்ஃப் சயின்டிஸ்ட். பதினைந்து ஆண்டுகளாக என்னுடைய அனைத்து விதமான விஷயத்தையும் கண்டுபிடிச்சி ரெக்கார்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். ஒரு மில்லியன் இருந்த விந்தணுக்களை எழுபது மில்லியன் ஏற்றிய ரிப்போர்ட்டும் சேனலில் இருக்குது. இனிமேட்டு ஆண்மை பிரச்சனை, கருமுட்டை பிரச்சனைலாம் என்ன பண்ணணும்னாக்கா, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை நீங்கள் மேம்படுத்தணும். மேம்படுத்திட்டீங்கக்கா அழகிய குழந்தை செல்வம் உங்களுக்கு இருக்கும், அளவற்ற ஆண்மை செல்வம் உங்களுக்கு இருக்கும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, பிரஸ்ட் கேன்சர், தைராய்டு பிரச்சனை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, எண்ணற்ற விஷயங்கள், ஆண்மை இல்லை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்றவங்க எனக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி இல்லாட்டி இன்ஃபர்டிலிட்டின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி குழந்தை இன்மை, ஆண்மை இன்மைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை முழுசாக குணப்படுத்துறதுக்கான ஒரு ஃபுட் சார்ட்டை நான் ஷேர் பண்ணி விடுறேன். அதனால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. விந்தணுக்கள் இல்லைனாக்கா ஜென்ஸுக்கு வந்து செமன் அனலைஸ், லேடிஸ்க்கு whole abdomen ultrasound and egg rupture, இந்த டெஸ்ட்லாம் எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏன் குழந்தை இல்லை, ஏன் ஆண்மை சக்தி இல்லை, இந்த மாதிரி எல்லா ரிப்போர்ட்டும் சயின்டிஃபிக்காக இருக்கும். சயின்டிஃபிக்காக இருக்கக்கூடிய விஷயத்தை சயின்டிஃபிக்காகவே நம்ம என்ன பண்ணலாம், முழுசாக குணப்படுத்தலாம். சத்துக்களை கொடுத்தால் டபிள்யூபிசி உங்களுக்காக வேலை செய்து காத்து இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து நம்ம வந்து நம்ம உடலை நம்பாமல் மற்ற மருத்துவத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் குணப்படுத்துவது உங்களுடைய டபிள்யூபிசி.